நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காலம் கடந்து போன அப்புறம் அழுந்து என்னங்க பிரயோஜனம்? ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. அது போல தான் நம்ம விஜயோட நிலைமை. விஜயோட சித்தி அங்கே வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் அவங்க எதாக இருந்தாலும் விஜயோட சித்திக்கிட்ட தான் விஜய் ஷேர் பண்ணுவார். ராஜேஸ்வரி கிட்ட ஷேர் பண்ணால் ராஜேஸ்வரி பற்றி நல்லாவே தெரியும். நம்ம மல்லி அப்படியே சும்மா அப்படியே ரண கொடூரமாக ஒரு கேவலமான ஒரு பிறவி மாதிரி பார்த்துன்னு இருக்காங்க. மல்லின்ற பேரை கேட்டாவே அப்படியே சும்மா அருவருப்பாக நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ராஜேஸ்வரி கிட்ட விஜயோட கஷ்டத்தை சொல்லி அங்கே குமுற முடியாது. அதனால் கரெக்டாக அவங்க சித்தி வந்ததும் அவங்க சித்தி கிட்ட சொல்லி அழுறாரு. என் வாயால் நான் மல்லியை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டேன். அவள் எனக்காக வந்தவ, எனக்காக எவ்வளவோ செஞ்சா, வெண்பாக்காக எவ்வளவோ செஞ்சா, என் அக்காவோட தொந்தரவு தாங்க முடியாமல் அக்கா வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இழந்துட்டாங்க. வேற வழி எனக்கு தெரியல, அதனால் மல்லியை வீட்டை விட்டு போக சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அழுந்துன்னு சொல்கிறாரு. ஏன்டா இந்த மாதிரி பண்ணால் உன் வாழ்க்கையில் யார் வேணாலும் வரட்டும், எத்தனை பேர்னாலும் வரட்டும், ஃபஸ்ட்டு உன் மனைவிக்கு முதலிடம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு. ஏன்னா அவள் எல்லாரையும் விட்டு உன்னவே நம்பி வந்தவ, அப்படிப்பட்டவளுக்கு முதலிடம் கொடுக்காம அவளை மற்றவங்களுக்கோசரம் ஒதுக்கி தள்ளுற பார்த்தே அது ரொம்பவே தப்புடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி சொல்லிருக்காங்க. நான் பண்ணது தப்பு தான், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியல, கண்ணில் அப்படியே சும்மா ரத்த கண்ணீராக ஒரு பக்கம் வருதுன்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுன்னு இருக்காங்க. நடந்து முடிஞ்ச பின்னாடி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம யோசிச்சாகணும். இப்போ நம்ம விஜய் மல்லியை தேடி போவாரா போக மாட்டாரா, இல்லை தான் அக்கா வந்து ஃபீல் பண்ணுவாங்க, தான் அக்கா கஷ்டப்படுவாங்க, அவங்கள கஷ்டப்படுத்த வச்சுட்டு நான் சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும்னு அவசியம் இல்லை. நீ என்னப்பா சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்த, மல்லியை கூட்டினார் போகிற, இந்த வீட்டில் மற்றவங்கள மாதிரி அவங்களும் ஒரு நபர், அவ்வளோதானே, மற்றபடி நீ ஒன்றாவா இருக்க போகிறீங்க, எந்த ஒரு இன்னும் இதே ஆகலை. வெண்பாவுக்காக தான் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தது. அப்படிப்பட்ட வெண்பாவுக்கு என்ன ஆனாலும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு நீ யோசிக்காமல் வெளியே அனுப்பிச்சிட்டு பார்த்தியா, இதுதான் உன்னோட முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் வாயடிச்சு போயிட்டு சைலண்ட்டாக நின்று இருக்காங்க. என்னங்க பண்ணுறது, ஒன்றுமே பண்ண முடியாது. இதுக்கப்புறம் நம்ம மல்லி இப்போ எங்கே இருக்காங்க, அவங்களோட நிலவரம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க எங்கே போகிறது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் போகிற பாதையில் கடவுள் விட்ட வழியில் நாமும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க பாதையில் போயிட்டு இருக்காங்க. கல் முள் எல்லாமே வரும், எல்லாத்தையும் ஒரு பக்கம் கடந்து தான் போய் ஆகணும். அவங்க உசுரே அவங்கள விட்டு போயிடுச்சு. இதுக்கப்புறம் கல் முள்ளை மெரிச்சா மட்டும் அவங்களுக்கு வலிக்கவா போகுது அப்படின்ற உணர்ச்சி இல்லாத ஒரு சடலமாக தான் நம்ம மல்லி அந்த இடத்துலேருந்து போயின்னு இருக்காங்க. ஏன்னா அவங்களோட உயிர் மூச்சு எல்லாமே நம்ம வெண்பா குட்டியும் விஜயகிட்டையும் தான் இருக்குது. அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு அவங்க சடலம் மட்டும்தான் இப்போ வெளியே போயிட்டு இருக்குது. ஆனால் ராஜேஸ்வரியை பொறுத்த வரைக்கும் சரியாக வெளியே போயிட்டா இதை பயன்படுத்தி எப்படியாவது சொத்து முழுக்க நாமளே அடிச்சிடணும், இதுக்கப்புறம் எந்த ஒரு மிஸ்டேக் நடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீவிரமான ஒரு முயற்சியில் இறங்கியிருக்காங்க. இந்த கேஸ் மட்டும் ஜெயிச்சுட்டு இருந்துச்சுன்னா இந்நேரத்துக்கு அவன் ஜெயிலில் இருந்திருப்பான், இந்த சாம்ராஜ்யமே என் கையில் இருந்திருக்கும். ஆனால் அது மிஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமும் இதை இப்படியே விட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் இதை எல்லாமே பர்மனெண்ட் ஆக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு விஜய் எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக இன்னும் சதி திட்டத்தை அதிகப்படுத்தின்னு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல நம்ம ரஞ்சிதம் தான் இறங்கி வேலை செய்ய போகிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி வீட்டை விட்டு போயிட்டா டைவர்ஸ் நோட்டீஸ்லேயும் கையெழுத்து போட்டு தந்துட்டா. இதுக்கப்புறம் மல்லியோட தொல்லை இருக்காது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு விஜய் மாமாவை கரெக்ட் பண்ண பார்க்கணும், வெண்பாவை நம்ம பக்கம் இழுக்கணும். அதை விட்டு ராஜேஸ்வரி பேச்சை கேட்டுன்னு நம்ம பாட்டுக்கு நம்ம ஆடினோம்னா விஜய் மாமாவோட வாழ்க்கையே ஸ்பாயில் ஆயிரும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு விஜய் மாமா கிடைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த யோசனை தான் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சித்துங்கிட்ட பிடிச்சதேங்க. ரஞ்சிதா கரெக்டாக ராஜேஸ்வரியோட மைண்டை புரிஞ்சு வச்சுன்னு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் அவள் காசு பணம் வந்துச்சுன்னா நம்மளை என்னன்னு கூட கண்டுக்க மாட்டா, ஏதோ ஒரு 5 10 தூக்கி போட்டு பொடி நாயேன்னு சொல்லிட்டு ஒதுக்கி விட்டுருவா. அதுக்கப்புறம் விஜய் மாமா எங்கேயோ போவார், எங்கேயோ இருப்பார், நானும் அதே போல தான் இருக்கணும், இதை நடக்க விட மாட்டேன், இப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. யோசிக்கிறது எல்லாமே ஓகே தான். ஆனால் அது போல் கரெக்டான முடிவை எடுத்து அதை கரெக்டாக நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணால் ஓகே. அப்படி இல்லை கொஞ்சம் மிஸ்டேக்னால் நம்ம ராஜேஸ்வரிக்கு இந்த விஷயம் தெரிய வந்தாலும் நம்ம ரஞ்சிதம் உயிருக்கே ஆபத்துங்க. ஏன்னா இவங்க பிளானில் யார் வந்தாலும் சரி அவங்க சும்மா விட மாட்டாங்க. அது யாராக வேணாலும் இருக்கட்டும், எல்லாரையும் அடித்து தூக்கிட்டு இந்த கப்படியோட ஆளுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆணவத்தோட திமுரோட அகங்காரத்தோட சுற்றின்னு இருக்கிறதா நம்ம ராஜேஸ்வரி. அப்படிப்பட்ட ராஜேஸ்வரி கிட்டேருந்து நம்ம விஜயை காப்பாற்ற போகிறது யார்? நம்ம மல்லி திரும்ப வருவாங்களா வரமாட்டாங்களா, இல்லை மல்லி ஒரேடியாக போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம அரவிந்த் இருக்கார்ல, அவர் மல்லியை சந்திக்கிறாங்க. சந்தித்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன மல்லி என்னாச்சு எல்லாத்தையும் விலாவாரியாக கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ உண்மைகள் எல்லாமே ஒரு பக்கம் சட்டு சட்டு சட்டுன்னு வர ஆரம்பிக்குதுங்க. இதுக்கு மேலே பொறுத்தது போதும், பொங்கி எழுடா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் ஒரு பக்கம் ஏற்பாடுகளெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு நடுவில் இன்னும் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுது, என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. எல்லாமே ஒரு பக்கம் ஸ்மூத்தாக தான் போயின்னு இருக்குது. சரி போனது போகட்டும் ஆனது ஆகட்டும்னு சொல்லிட்டு அவங்க முடிவோடு அவங்க போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன தான் ஃபைனலாக முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் தாங்க. அங்கே போயிட்டு என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க அப்படின்ற முழு விவரத்தை அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இன்னும் நிறைய விஷயங்களெல்லாம் நம்ம சொல்ல விரும்புகிறோம். அது அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அப்டேட் மேலே அப்டேட்டாக கொடுத்துட்டே இருப்போம். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் மல்லி திரும்ப அந்த வீட்டுக்கு வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரப்போகிறது இல்லைங்க. அதுதான் இப்போ நிரந்தரமாக அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் விஜய் வாழ்க்கையில் இன்னொருத்தர் வரப்போகிறாங்க. அந்த இன்னொருத்தர் யார், யார் அந்த இன்னொருத்தர் அப்படின்ற விவரம் முழு சீக்கிரம் கூடிய சீக்கிரம் இந்த வீடியோவில் இல்லை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வரும். அப்போ நீங்கள் இதே சப்போர்ட்டை மல்லி சீரியலுக்கு கொடுத்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா பாதி பேர் மல்லிக்கோசரம் தான் அந்த சீரியலவே பார்த்துன்னு இருக்கீங்க. அப்படிப்பட்ட மல்லியே என்ன சொல்கிறேன்னு சொல்கிறது இல்லை. அந்த சமயத்தில் நீங்கள் இன்னும் சப்போர்ட் கொடுக்கணும். கொடுக்குற சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.